சுதந்திரத்திற்கு பின்னரான இலங்கை முன்னேற்றமடையாமல் போனதற்கு இன மத ரீதியான பிளவுகளே காரணமாக அமைந்தன. சுதந்திரத்தின் பின்னரான எழுபத்தாறு வருடத்தில் முப்பது வருட காலம் தமிழினத்துடனான யுத்தத்தில் கழிந்தது. இதனால் நாடு அடைந்த பொருளாதார இழப்பு இருநூறு பில்லியன் டாலர்களாகும். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நாடு திவாலாகும் போது இருந்த வெளிநாட்டு கடன் வெறும் ஐம்பத்தி இரண்டு பில்லியன் டாலர்களாகும். இனவாத யுத்தம் நடக்காதிருந்தால் நாடு இன்று மூன்று மடங்கு முன்னேறியிருக்கும். யுத்தம் முடிவடைந்த பின்னரான பத்து வருடங்கள் முஸ்லிம்கள் மீதான இனவாதம் கட்டவிழ்த்து விடப்பட்டது. முஸ்லிம்களுக்கு எதிராக ஊடகங்கள் இனவாத நெருப்பை காக்கின. இதனால் தீக்கிரையான வீடுகள், வர்த்தக நிலையங்களின் பெறுமதியை மதிப்பிடுவதற்கு எந்த கமிஷன்களும் நியமிக்கப்படவில்லை. மீண்டும் நாடு கொந்தளித்தது. முன்னேற முடியாமல் தத்தளித்தது. எஃப் டி ஐ என்று அழைக்கப்படும் நேரடி வெளிநாட்டு முதலீடுகள் நாட்டுக்குள் வரவில்லை. நாட்டின் வருமானத்தை கட்டியெழுப்ப உள்நாட்டு வர்த்தகர்களுக்கு உத்தரவாதம் இருக்கவும் இல்லை. நாளுக்கு நாள் நாடு வங்கரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டது. இதற்கு மூல காரணமாக இனவாதமே அமைந்தது. நாட்டின் முன்னேற்றத்தையும் மக்களின் நிம்மதியான வாழ்வையும் இனவாதம் நாசமாக்கி வந்தது. பகன மீடியா நாட்டை குட்டிச்சுவராக்க வேர்விட்டிருந்த இனவாதத்தை களையெடுக்கும் ஊடக பயணத்தை இனவாதம் உச்சம் தொட்ட இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் ஆரம்பித்தோம். நாட்டின் அபிவிருத்தி ஒரு சான் ஏறினால் இனவாதம் அதனை ஒரு முழம் சரித்துவிடும் துர்ப்பாக்கியத்தை களையும் பணியை நாங்கள் முன்னெடுத்தோம். இலங்கையராய் நாம் ஒன்றிணைந்தால் நாம் இழந்த பெருமையை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்ற கருத்தை மக்களிடம் கொண்டு சென்றோம். மும்மொழிகளிலும் இயங்கும் NewsNow செய்தித்தளத்தை உருவாக்கினோம். இதனூடாக இலங்கை தாயின் பிள்ளைகளுக்கிடையில் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்பி வருகின்றோம். பாசிட்டிவான விழுமியங்கள் சார்ந்து எமது ஊடகங்களை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை இப்போது மில்லியனை தாண்டி இருக்கிறது. ஹெட்டவெனுவின் அததவச ஆதங்கம் நிகழ்ச்சிகளினூடாக மக்களின் மனங்களில் நல்லிணக்கத்தை விதைக்கின்றோம். இன மத பேதமின்றி நலிவடைந்த அனைத்து மக்களுக்காகவும் குரல் கொடுக்கின்றோம். மதங்கள் தொடர்பில் புரிந்துணர்வை கட்டியெழுப்புகின்றோம். இந்த தொடரில் அமரபுர மகாநாயக்கராக மாதம்பகம அஸ்ஸஜி தேரர் அவர்கள் பதவியேற்கும் நிகழ்வில் முக்கிய ஊடக பங்காளராக செயற்பட கிடைத்ததை பெருமையாக கருதுகின்றோம். இந்த நேரத்தில் இந்த நோக்கிலான புதிய தலைமுறையொன்றை எமது பகன அகாடமி ஊடாக தயார்படுத்தி வருகின்றோம். நாட்டின் பல பகுதிகளுக்கும் சென்று இளம் ஊடகவியலாளர்களை இதற்கென பயிற்றுவிக்கின்றோம். மதங்களுக்கும் இனங்களுக்கும் இடையில் புரிந்துணர்வை வளர்க்க அவ்வப்போது புத்தகங்களை வெளியிடுகின்றோம். சிங்கள மொழியில் நாம் இறுதியாக வெளியிட்ட நபி அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை கூறும் சந்த தெக்கட சந்த என்ற சிங்கள நூல் வாசகர்களுக்கு மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றது. தேசத்தை கட்டி எழுப்புவதில் முஸ்லிம்களின் பங்களிப்பை கூறும் டாக்டர் ரவுப் ஜெயினின் புத்தகத்தை நாம் சிங்களத்தில் மொழிபெயர்த்திருக்கின்றோம். ஆர்வமுள்ளவர்கள் முன்வந்தால் அதனை அடுத்த மாதமே வெளியிட தயாராகி இருக்கின்றோம். தேசத்தை கட்டி எழுப்புவதற்கு முஸ்லிம்களின் பங்களிப்பை ஒருங்கிணைத்து பெற்றுக் கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட இஸ்லாமிய ஐக்கிய பேரவையுடன் இணைந்து பணியாற்றுகின்றோம்.
சமூகங்களை இணைக்கும் வகையில் அனைத்து இன மாணவர்களையும் இணைத்து ருஹுணு பல்கலைக்கழகத்தில் இஃப்தார் ஏற்பாடு செய்தோம். நிலை மாற்றத்திற்கான எமது ஊடகப் பணியில் எம்முடன் சர்வ மத தலைவர்கள் இணைந்திருக்கிறார்கள். நல்லிணக்கத்திற்காக உழைக்கும் நிறுவனங்கள் கைகோர்த்திருக்கிறார்கள். நாட்டின் நீதியான தேர்தலை நடத்தி ஜனநாயகத்தை பாதுகாக்கும் தேர்தல் கண்காணிப்பு நிலையங்களுடன் நெருங்கி பணியாற்றுகின்றோம். இலங்கையில் இயங்கும் பல நாட்டு தூதரகங்களினதும் உயர்மட்ட ஊடக தொடர்புகளை பேணி வருகின்றோம். எங்களுக்கு கிடைத்த முதலாவது நற்செய்தி, இனவாதம் கலக்காத பெரும்பான்மையினர் நாட்டில் இருக்கிறார்கள். இனவாதமற்ற தூய தேசத்தை கட்டியெழுப்ப முன் வருபவர்களுடன் இணைந்து பயணிக்க தயாரானவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். மாற்றமொன்றை நோக்கி நாம் இவர்களையும் இணைத்துக் கொண்டு பயணிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இது பட்டுப்பாதையல்ல, கரடு முரடான நீண்ட நெடியது, சவால்கள் நிறைந்தது, பெருமளவு நிதியையும் வளங்களையும் வேண்டி நிற்பது. இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப அதற்காக உழைக்கும் வர்த்தகர்கள், உழைப்பாளிகள், சேவையாளர்களை பாதுகாக்க இனவாதமற்ற தேசத்தை கட்டியெழுப்புவது அவசியமாகும். எங்களுடன் கைகோருங்கள். எமது பணியை சிறப்பாக முன்னெடுக்க தேவையானதை பெற்றுத்தர முன்வாருங்கள். உங்களை விளம்பரப்படுத்த எம்மை ஊடகமாக பயன்படுத்தி எமக்கு ஒத்துழையுங்கள். எந்த வருமான மூலமும் இல்லாமல் குறைந்த வளங்களுடன் தூய நோக்கத்திற்காக உண்மையாக உழைக்கும் இந்த மீடியாவை வளர்த்து பாதுகாக்கும் பணி உங்களுடையது. நாம் ஒன்றாய் இணைந்து நமது தேசத்தை கட்டி எழுப்புவோம்.